உடல் எடையை குறைக்கும் papaaliயை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். உடல் எடையை குறைக்க குறைவாக சாப்பிட வேண்டும் என்பதில்லை. சரியான உணவுகளை தேர்ந்தெடுத்தாலே போதும். மார்க்கெட்டில் எடையை குறைக்க உதவும் வகையில் ஏராளமான உணவுகள் விற்கப்படுகின்றன. அதில் ஒன்றுதான் பழங்கள். பழங்களில் உடலுக்கு வேண்டிய ஊட்டச்சத்துகள், புரோட்டீன்கள், நார்ச்சத்துகளுடன் உடலுக்கு ஆற்றலை வழங்கும் இயற்கையான சர்க்கரைகளும் உள்ளன. எடையை குறைக்க நினைப்போர் சர்க்கரை குறைவாக உள்ள பழங்களை தேர்ந்தெடுத்து உட்கொள்ள வேண்டும். அந்த வகையில் சர்க்கரை குறைவாக உள்ள பழம்தான் papaali. உடல் எடையை குறைக்க விரும்புவோர் papaaliயை தாராளமாக சாப்பிடலாம். papaaliயில் மிக குறைந்த அளவே கலோரி உள்ளது. கொழுப்பு மிக குறைந்த அளவிலேயே காணப்படுகிறது. ஒரு சிறு papaaliயில் வெறும் 68 கலோரிகள் தான் உள்ளது. இது தினசரி பரிந்துரைக்கப்பட்ட அளவில் வெறும் 3% மட்டுமே. மேலும் papaaliயில் வைட்டமின் ஏ, வைட்டமின் சி, இரும்புச்சத்து, கால்சியம் சத்து, ரிபோஃப்ளேவின், என்சைம்கள் மற்றும் ஊட்டச்சத்துகள் குழுமியுள்ளன. இது உடல் எடையை குறைக்க உதவி புரியும். papaali பழம் மட்டுமல்ல, papaali காயும் உடல் எடையை குறைப்பதில் அதிக பங்கு வகிக்கிறது. வாரத்தில் 2-3 நாட்கள் papaali காயை கூட்டாக செய்து உண்டு வந்தால் குண்டான உடல் படிப்படியாக மெலியும். papaali coil vinegar அதிக அளவு உள்ளது. வினிகர் உடலில் உள்ள கொழுப்பை கரைக்கும் சக்தி கொண்டது. 14 நாட்கள் தினமும் ஒரு தடவை papaali காய் கறியை உணவில் சேர்த்து வந்தால் உங்கள் உடல் எடை குறைவதை காணலாம். papaali பழத்தில் இரத்த கொழுப்பு அளவை குறைக்கும் என்சைம்கள் நிறைந்துள்ளதால் உடலில் உள்ள அதிக கொழுப்பை குறைக்கும் சக்தி papaaliக்கு உள்ளது. இதில் கொழுப்பு கலோரிகள் மிகவும் குறைவாக இருப்பதால் உணவு கட்டுப்பாட்டின் போது papaaliயை சேர்த்து கொண்டால் உடல் எடை குறைவதுடன் வயிற்று பிரச்சனைகளும் தீரும். உடல் எடையை குறைக்க papaaliயை சேர்த்து தோசை செய்து சாப்பிடலாம். ஒரு துண்டு papaaliயை எடுத்து விதைகள் தோல் நீக்கி சதை பகுதியை மட்டும் எடுத்து 2 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து அரைத்து 2 கப் தோசை மாவுடன் கலந்து தேவைக்கு உப்பு சேர்த்து ஒரு வெங்காயம், சிறிதளவு கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி போட்டு தோசையாக வார்க்கவும். பொன்னிறமாக சுட்டு எடுக்கவும். தொடர்ந்து papaali dosa செய்து சாப்பிட்டு வர உடல் எடை குறையும். papaaliயுடன் வெள்ளரி, தர்பூசணி, ஆப்பிள், தக்காளி சேர்த்து சாலட் செய்து சாப்பிட்டு வர உடல் எடை குறையும். தினமும் இரவு சாப்பிடுவதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்பு 4 துண்டுகள் papaali பழம் சாப்பிட வேண்டும்.